ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உருளைக்கிழங்கு பலருக்கும் பிடித்த ஒரு அற்புதமான உணவு. இந்த உருளைக்கிழங்கை பொரித்து சாப்பிடுவது பலருக்கும் பிடிக்கும். இப்படி உருளைக்கிழங்கை நீங்கள் வாரத்தில் மூன்று முறை பிரெஞ்சு ஃப்ரை போல பொரித்து சாப்பிட்டால் நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்பு இருபது சதவிகிதம் அதிகரிப்பதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று கண்டறிந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆய்வு நாற்பது ஆண்டு காலம் தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூறு பேரிடம் இந்த ஆய்வில் நீரிழிவு நோய் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த ஆய்வு அமெரிக்காவை அடித்தளமாக கொண்டு நடத்தப்பட்டது. பிரெஞ்சு ஃப்ரைஸ் பொதுவா மிக அதிக வெப்பநிலையில எண்ணெயில பொரித்தெடுக்கப்படுது. இதனால இதோட ஊட்டச்சத்து விகிதங்கள் மாறுபடுது. இதுல கெட்ட கொழுப்புகளும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பிற சேர்மங்களும் நம்ம உடலுக்கு அதிக கெடுதலை கொடுக்குது. அதுவும் அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஆய்வில் அங்கே அவங்க எண்ணெயை பயன்படுத்துவது மிக சீக்கிரமா ஒன்று ரெண்டு தடவை பொரித்து எடுத்து அதை அப்புறப்படுத்துவாங்க. ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த எண்ணெய் கருப்பு நிறமாக இருந்தாலும் திரும்பவும் மீண்டும் மீண்டும் அதை பயன்படுத்துவாங்க. இது எந்த அளவிற்கு அப்ப நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என பாருங்க. இந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய கலவைகள் அழற்சியை ஏற்படுத்தி இரத்த நாளங்களை சேதப்படுத்துமாம், இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்குமாம். இது அதிக கிளைசீமிக் குறியீடு கொண்டது என்பதால இரத்த சர்க்கரையை அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. அதுவும் நம்ம நாட்டில் எண்ணெயை அதிக அளவு சூடுபடுத்தி தொடர்ந்து அதை பயன்படுத்தி கொண்டே இருப்பாங்க. இதனால இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உருளைக்கிழங்கு மாவுச்சத்து நிறைந்தது, அதிக கார்போஹைட்ரேட் உள்ளடக்கம் கொண்டது, உயர்ந்த கிளைசீமிக் குறியீடு கொண்டது. இதையும் தாண்டி இதை எண்ணெயில நீங்க பொரித்து எடுக்கும் பொழுது உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால நீரிழிவு நோயாளிகள் மற்றும் பல நீண்டகால நோய் பிரச்சனைகள் இருக்கிறவங்க உருளைக்கிழங்கை பொரித்து எடுக்கக்கூடாது என சொல்றாங்க. இதுக்காக நம்ம உருளைக்கிழங்கை மொத்தமா தவிர்க்க வேண்டுமா என கேட்டா இல்லை. ஏன்னா இதுல நார்ச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், வைட்டமின் சி போன்ற சத்துக்கள் அதிகம் காணப்படுது. நல்ல ஊட்டச்சத்துக்களும் ஸ்டார்ச், அதிக கிளைசிமிக் இண்டெக்ஸும் இருக்கிறது. ஆனா இதை நீங்க சரியான முறையில் எடுத்துக்கொண்டா நல்லது. எண்ணெயில பொரிக்காம அவித்தோ வேக வைத்தோ சாப்பிடுவது சிறந்தது. நடத்தப்பட்ட இந்த ஆய்வுல வேக வைத்த உருளைக்கிழங்கு, சுட்ட உருளைக்கிழங்கு, மசித்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டவர்களுக்கு நீரிழிவு நோய் ஆபத்து அதிகம் இல்லை என்பதையும் கண்டறிந்திருக்காங்க. அதனால உருளைக்கிழங்கை பிரெஞ்சு ஃப்ரை போல பொரித்தோ மற்றபடி அதை பொரித்தோ நீங்க சாப்பிடும் பொழுது மிகவும் கவனமா இருக்கணும். ஏன்னா இப்போதைய காலகட்டத்தில் எண்ணெய் நிறைந்த உணவுகளை நம்ம அதிகமாக எடுக்கிறோம். அதுலேயும் இதையும் சேர்த்து நம்ம எடுக்கும் பொழுது இன்னும் நம்ம உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால மிகவும் கவனமாக இருப்பது நல்லது என சொல்றாங்க ஆரோக்கிய நிபுணர்கள்.